வணக்கம், நான் ராம்குமார், studio forty nine சேனலுக்காக. இன்றைக்கி வந்து peravurani லயன்ஸ் சங்கம் ஏற்பாடு செஞ்சிருக்கிற இலவச கண் பரிசோதனை முகாம் பல வருடங்களாக தொடர்ந்து இந்த பகுதியில் வந்து மிக பிரபலமாக நடந்து வர்ற கண் பரிசோதனை முகாம். peravurani லயன்ஸ் சங்கம், peravurani ஸ்ரீ விநாயகா ஜுவல்லரி, அப்புறம் அரவிந்த் கண் மருத்துவமனை மதுரை மற்றும் தஞ்சாவூர் மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம் இவங்கெல்லாம் இணைஞ்சு நடத்துகிற இந்த கண் சிகிச்சை முகாம் தொடர்ந்து விநாயக மகால், peravurani விநாயக மகாலில் மிகச்சிறப்பாக நடக்குது. மிக பிரம்மாண்டமாக நடக்குது. கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட பயனாளிகள் ஒவ்வொரு வருடமும் இங்கே வந்து கலந்துக்கிறாங்க. கலந்துக்கிட்டு அவங்களோட கண் புரை நோய் உட்பட்ட உட்பட்ட கண் சிகிச்சைகள் வந்து இலவசமாக பெற்றுட்டு போகிறாங்க.
அண்ணா ராம்குமார் அண்ணனுக்கு thanks எங்கள் சேனலுக்காக பேசுனதுக்காக. இப்போது எப்போதுமே lionsclub, peravurani லயன்ஸ் கிளப்னா ஒரு முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆச்சு இந்த சங்கம் துவங்கி. அப்பையிலேருந்தே மிக பிரம்மாண்டமாக ஒரு கண் சிகிச்சை கண் சிகிச்சை முகாம்ங்கிறது வந்து பேராவூரணியை பொறுத்தவரை lionsclub தான் நல்லா பண்ணுறாங்க. இப்போது வந்து அதோட பெரிய விஷயம் ஸ்ரீ விநாயகா ஜுவல்லர்ஸ் மற்றும் திருமண மண்டபத்துடைய முதலாளி அவர்கள் வந்து வருடந்தோறும் எப்போதுமே வந்து அவங்க சப்போர்ட் பண்ணி லயன்ஸ் கிளப்புக்கு சப்போர்ட் பண்ணி கடந்த முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக பண்ணுறாங்கன்னு நினைக்கிறோம். அவங்கள்ட்ட ஒரு சில வார்த்தை பேசுவோம்.
மனித வாழ்க்கையில் மிக மனிதனுக்கு மிக முக்கியமான உறுப்பு கண்களாகும். கண்கள் இல்லாத வாழ்க்கை வந்து ஒரு மிக பெரிய இருண்ட வாழ்க்கை. அந்த வாழ்க்கை ஒரு அர்த்தமில்லாத வாழ்க்கை ஆகிவிடும். அந்த கண்களை நாம் போற்றி காக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த கண் சிகிச்சை முகாம் ஆண்டுதோறும் ஏறத்தாழ முப்பது ஆண்டுகளாக நம்முடைய peravurani லயன்ஸ் சங்கம் நடத்தி வருகிறது. அதற்கு பல்வேறு நிறுவனங்கள் துணை புரிந்தாலும் இப்பொழுது தொடர்ந்து இதற்கு இந்த ஸ்பான்சர் செய்து வருவது இந்த விநாயகா திருமண மண்டபத்தின் உரிமையாளரும் என்னுடைய சகோதரமான இ வி சந்திரமோகன் ஆவார். அதை துவக்கி வைப்பதற்கு எம்எல்ஏ அசோக்குமார் அவர்கள் வருகிறார்கள். இது வந்து எப்படின்னா வந்து ஒரு வருடத்திற்கு எத்தனை முகாம் நடத்தினாலும் அதற்கு ஆட்கள் வந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். கண் பார்வை இழப்பீடு வந்து நிறையா இருக்குது, இழப்பு வந்து நிறையா இருக்குது. அதனால் அவங்க வந்து திருப்பி திருப்பி கூட்டம் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அதுலேயும் லயன்ஸ் கிளப்பும் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலும் சேர்ந்து நடத்துகிறப்ப அது மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை இங்கே வரவழைக்குது. அது இவர்களுக்கு வந்து எல்லா இப்போ இதையும் இங்கே சிகிச்சையும் செஞ்சு, அதாவது பரிசோதனை செஞ்சு மேல் மேல் சிகிச்சைக்கு கண் பரிசு இது பண்ணுறதுக்கு அறுவை சிகிச்சை, புரை கண்புரை அறுவை சிகிச்சை, லென்ஸு இதெல்லாம் வைப்பதற்கு மதுரைக்கு எங்களுடைய lionsclub அந்த அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டல் உங்களுடைய உதவியோட பேருந்தில் மதுரைக்கு அழைத்து சென்று சிகிச்சை அளித்து மறுபடியும் கொண்டாந்து இங்கே ஸ்பாட்டில் எங்கே நடந்துச்சு அங்கேயே கொண்டாந்து விடுறது எப்போ வழக்கம். அதே மாதிரி ஒரு நாற்பது நாளில் வந்து திருப்பி மறுபடியும் ரெவ்யூ கேம்ப் ஒன்று நடக்கும். அதுக்கு இந்த சிகிச்சை முடிந்து வந்தவர்கள் வந்து மறுபடியும் அதில் வருவாங்க. அவங்கள வந்து வேனில் கொண்டு போய் ரிவ்யூ பண்ணி கொண்டு வர்றது. இதனால் வந்து இந்த இந்த peravurani பகுதியை பொறுத்த வரைக்கும் ஆயிரக்கணக்கான மக்கள் இது வரைக்கும் பயனடைந்திருக்கிறார்கள். இதை நாங்கள் தொடர்ந்து செய்து வருகிறோம். ஒரு கேம்ப் வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அடுத்த கேம்ப் ஸ்பான்சர் செய்யும், அதுவும் கிட்டத்தட்ட இன்னும் இரண்டு மூன்று மா மாதங்களில் நடக்கும். இந்த கண் சிகிச்சை முகாம் வெற்றி பெற அனைவரும் ஒத்துழைக்க அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். இந்த இது போன்ற ஒரு பொது மருத்துவ முகாம்கள், இலவச கண் சிகிச்சை முகாம் போன்ற பல முகாம்களுக்கு ஸ்பான்சர் செய்வது ஸ்ரீ ஸ்ரீ விநாயகர் ஜுவல்லர்ஸ் என்ற பெயரில் நிறுவனம் நடத்தி வரும் என்னுடைய சகோதரர் இ சந்திரமோகன் ஆவார். இவர் இந்த கிளப்பு மட்டுமல்லாமல் மற்ற வெளி வெளியில் உள்ள சில சில நிறுவனங்களுக்கும் ஸ்பான்சர் செய்து ஆண்டுதோறும் நட- நடைபெறுகிறது. விநாயகர் ஜுவல்லர்ஸ் என்ற பெயரில் நிறைய சேவைகள் தொடர்ந்து செய்யப்பட்டு வருகிறது.
peravuranani லயன்ஸ் சங்கம், ஸ்ரீ விநாயகா ஜுவல்லர்ஸ் peravuranani, அரவிந்த் கண் மருத்துவமனை மதுரை, மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம் தஞ்சாவூர் ஆகியவை இணைந்து நடத்தும் இந்த மாபெரும் இலவச கண் பரிசோதனை முகாம் துவங்கப்பெற உள்ளது. துவங்கும் முகமாக நமது சட்டமன்ற உறுப்பினர் திரு என் அசோக்குமார் அவர்களை அன்போடு மேடை கலைக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து peravuranani லயன்ஸ் சங்கத்துடைய தலைவர் லயன் இன்ஜினியர் சி துரையரசன் அவர்களை அன்போடு மேடை கலைக்கின்றோம்.
குட்டி.
அதனைத் தொடர்ந்து சங்கத்தின் செயலாளர் லயன் ஆர் பி ராஜேந்திரன் அவர்களை அன்போடு மேடை கலைக்கின்றோம். நமது மண்டல தலைவர் நல்லாசிரியர் லயன் ஆர் சௌரி அவர்களை அன்போடு மேடை கலைக்கின்றோம். இந்த முகாம் சிறப்புற நமக்கு நடத்தி நடத்தி கொடுக்க பெரும் நிதியுதவி அளித்து செயலாற்றிக் கொண்டிருக்கும் நம்மளுடைய ஸ்பான்சர் லயன் இ வி சந்திரமோகன் அவர்களை அன்போடு மேடை கலைக்கின்றோம்.
தலைவர் கொஞ்சம் நடுவில். இல்ல இல்ல, ஆளு ஆளுக்கு ஒரு பக்கமா உட்காருங்க. நீங்க நடுவுல வாங்க, ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு.
முகாம் இனிதே துவங்க பெற முதலில் குத்துவிளக்கேற்றி முகாமை துவங்கி வைக்க அன்போடு அழைக்கின்றோம். நமது சட்டமன்ற உறுப்பினர் திரு என் அசோக்குமார் அவர்களை அன்போடு குத்துவிளக்கேற்றி இந்த முகாமை துவக்கி வைத்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். லயன் இ வி சந்திரமோகன் அவர்களை குத்துவிளக்கேற்றி முகாமை துவக்கி வைக்க அன்போடு அழைக்கின்றோம். நமது சங்கத்தின் தலைவர் லயன் இன்ஜினியர் சி துரையரசன் அவர்களை குத்துவிளக்கேற்றி முகாமை துவக்கி வைக்க அன்போடு அழைக்கின்றோம். சங்கத்தின் செயலாளர் லயன் ஆர் பி ராஜேந்திரன் அவர்களை குத்துவிளக்கேற்றி முகாமை துவக்கி வைக்க அன்போடு அழைக்கின்றோம்.
நன்றி.
பெருமையும் பாரம்பரியமும் மிக்க நமது peravurani லயன்ஸ் சங்கம், ஸ்ரீ விநாயகா ஜுவல்லர்ஸ் பேராவூரணி, ஸ்ரீ விநாயகா திருமண மண்டபம் பேராவூரணி, அரவிந்த் கண் மருத்துவமனை மதுரை, மாவட்ட பார்வை இழப்பு தடுப்புச் சங்கம் தஞ்சாவூர் இணைந்து நடத்தக்கூடிய இந்த மாபெரும் இலவச கண் பரிசோதனை முகாமிற்கு முன்னிலை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய சாசன தலைவர் லயன் வி ஏ டி சாமியப்பன் அவர்களே, சாசன செயலாளர் லயன் இ வி ஏகாம்பரம் அவர்களே, சாசன பொருளாளர் லயன் எஸ் கந்தப்பன் அவர்களே, இந்த பரிசோதனை பரிசோதனை கண் முகாம் பரிசோதனை கண் பரிசோதனை முகாமை குத்து விளக்கு ஏற்றி சிறப்பாக நடத்த வருகை தந்துள்ள எத்தனை வேலைகள் இருந்தாலும் அத்தனை ஒதுக்கி தள்ளிவிட்டு காலையில் எட்டு மணிக்கே வந்து மறுபடியும் வீடு சென்று மறுபடியும் இந்த முகாமிற்கு வந்து குத்து விளக்கு ஏற்றி தொடங்கி வைத்த நமது சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, இந்த முகாமிற்கு பெரும் பங்களித்து ஒவ்வொரு வருஷமும் எங்கள் முகாமை நடத்துவதற்கு சிறப்பு செய்து எப்பொழுது எவ்வளவு பணம் கேட்டாலும் கிள்ளி கொடுக்காமல் அள்ளி கொடுத்து இந்த மண்டபத்தையும் எங்களுக்கு இலவசமாக கொடுத்து மாதாந்திர மீட்டிங்கையும் இங்கே நடத்துவதற்கு ஏற்பாடு செய்து கொடுத்த விநாயகர் ஜுவல்லர்ஸ் உரிமையாளர் லயன் இ வி சந்திரமோகன் அவர்களே, நம்முடைய மண்டல தலைவர் லயன் நல்லாசிரியர் ஆர் சௌரி சௌரி அவர்களே, வட்டார தலைவர் கே சிவநாதன் அவர்களே, எங்களுடைய இந்த லயன் சங்கத்திற்கு யார் தலைமை பொறுப்பை ஏற்றாலும் இங்கு நல்ல ஆலோசனைகளை வழங்கி அவர்கள் கூடிய ஆலோசனைப்படி நடத்தி செல்வதற்கு முன்னோடிகளாக இருக்கக்கூடிய எங்கள் லயன் சங்கத்தைச் சேர்ந்த லயன் இ வி காந்தி அவர்களே, லயன் தமிழ்ச்செல்வன் அவர்களே, லயன் ரவிச்சந்திரன் எம்ஜே ரவிச்சந்திரன் அவர்களே, எஸ் கே ராமமூர்த்தி அவர்களே, சந்திரமோகன் அவர்களே, மண்டல ஒருங்கிணைப்பாளர் குட்டியப்பன் அவர்களே மற்றும் மண்டல சங்கத்துடைய பொறுப்பாளர்களே, உறுப்பினர்களே, பொதுமக்களே, பத்திரிகை நிருபர்களே, மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனையிலிருந்து வரக்கூடிய குமார் அவர்களே, பிஆர்ஓ குமார் அவர்களே மற்றும் செவிலியர்களே, இந்த அரசு நர்சிங் கல்லூரியிலிருந்து வந்திருக்கக்கூடிய பயிற்சி செவிலியர்களே, என்எஸ்எஸ் கேம்பை சேர்ந்த மாணவர்களே மற்றும் இங்கே வருகின்றுள்ள அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த முகாம் சிறப்பாக நடந்து வெற்றி பெற வேண்டும் என்ற வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இனிய மாலை வேளையிலே, காலை வேளையில் peravuranani லயன்ஸ் சங்கம், ஸ்ரீ விநாயகா ஜுவல்லர்ஸ் peravuranani, அரவிந்த் கண் மருத்துவமனை மதுரை, மாவட்ட பார்வையிழப்பு தடுப்புச் சங்கம் peravuranani இவர்கள் இணைந்து நடத்தும் இலவச கண் பரிசோதனை முகாமிற்கு வருகை தந்து இந்த நிகழ்ச்சியினை குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்திருக்கின்ற peravuranani தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் என் அசோக்குமார் அவர்களே, இந்த நல்ல நிகழ்ச்சிக்கு தலைமை ஏற்றிருக்கின்ற peravuranani லயன்ஸ் கிளப்பினுடைய தலைவர் அன்பு சகோதரர் இன்ஜினியர் துரையரசன் அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்றிருக்கின்ற ஏற்று வாழ்த்தி கொண்டிருக்கின்ற இந்த சங்கத்தினுடைய சாசன தலைவர் அருமையண்ணன் லயன் விஐடி சாமியப்பன் அவர்களே, சாசன செயலாளர் லயன் திரு இபி ஏகாம்பரம் அவர்களே, லயன் உயர் திரு எஸ் கந்தப்பன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கவிருக்கின்ற M G F lion engineer K Ramadurai மாவட்ட தலைவர் கண் சிகிச்சை முகாம் அவர்களே, வழக்கம் போல இந்த நல்ல நிகழ்விற்கு மண்டப உதவி, நிதியுதவி, அதாவது வழியக்க அதை அழைக்காட்டி அது மாதிரி ஒரு தானாகவே முன் வந்து வழக்கம் போல சிறப்பாக செய்து கொடுக்கின்ற இந்த க இலவச கண் சிகிச்சை முகாமிற்கு செலவுகளையும் செய்து மண்டபத்தையும் கொடுத்து சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற வருடம் போல அருமையண்ணன் லயன் இ வி சந்திரமோகன் அவர்களே, தம்பி அருமை தம்பி இ வி சரவணன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்க வருகின்ற மண்டல தலைவர் நல்லாசிரியர் அன்பு சகோதரர் லயன் ஆர் சௌரி அவர்களே, வாழ்த்துரை வழங்க இருக்கின்ற லயன் வட்டார தலைவர் கே சிவநாதன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து உதவி செய்து கொண்டிருக்கின்ற ஆலோசனை வழங்கிக் கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர் இ வி காந்தி அவர்களே, அன்பு சகோதரர் வி எம் தமிழ்ச்செல்வன் அவர்களே, அன்பு சகோதரர் ஆர் ரவிச்சந்திரன் அவர்களே, சகோதரர் எஸ் கே ராமமூர்த்தி அவர்களே, மண்டல ஒருங்கிணைப்பாளர் அன்பு சகோதரர் குட்டியப்பன் அவர்களே, மாவட்ட சாலை பாதுகாப்புத்துறையுடைய தலைவர் அன்பு சகோதரர் ராஜா அவர்களே, அன்பு சகோதரர் கே கே டி சுப்பிரமணியன் அவர்களே, பங்கு கொண்டுள்ள உறுப்பினர் கம்மி நான் சொல்லிடுறேன், அன்பு சகோதரர் நல்லாசிரியர் பழனிக்குமார் அவர்களே, கே பி கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, அன்பு சகோதரர் உதவி செயற்பொறியாளர் உயர் திரு சங்கரன் அவர்களே, வழக்கறிஞர் கரிகாலன் அவர்களே, பிரபு அவர்களே, செந்தில் அடுவஸ் நீலகண்டன் அவர்களே, நல்லாசிரியர் மனோகரன் அவர்களே, தணிகை மணி அவர்களே, ராஜா வழக்கம் போல தன்னுடைய பணியை செய்து கொண்டிருக்கிற ராஜா சசிதா சூரிய ராஜா அவர்களே, தினகரன் தினகரன் அவர்களே, பொறியாளர் தினகரன் அவர்களே, ராஜகுமார் அவர்களே, இன்ஜினியர் கருப்பையா அவர்களே, மணிராஜ் அவர்களே, பெரியவர் அண்ணன் ராஜா மாணிக்கம் அவர்களே, பொருளாளர் இளையராஜா அவர்களே, உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று அமைகிறேன்.
சத்தம் கேட்டுச்சு, நான் என்னன்னு விசாரிக்கல.
நன்றி, வணக்கம்.